டிராகன் திரைப்படம் நூறாவது நாள் வெற்றி விழாவில் இது தனக்கு மிக முக்கியமான படம் என்றும், ஏனெனில் இதுதான் ஒரு ஒன் டைம் வொண்டர் நடிகர் இல்லை என்ற விஷயத்தை நிரூபித்ததாகவும் உருக்கமாக தெரிவித்தார். அஸ்வத் மாரிமுத்து பிரதீப் ரங்கநாதன் கூட்டணியில் உருவாகி கடந்த பிப்ரவரி மாதம் வெளியாகி ஹிட் அடித்த திரைப்படம் டிராகன். இப்படத்தின் நூறாவது நாள் விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய நடிகர் பிரதீப் ரங்கநாதன், லவ் டுடே திரைப்படத்திற்கு பிறகு அஸ்வத்துடன் மீண்டும் டிராகன் திரைப்படத்தில் இணையும் போது அவர் இந்த படம் நூறு நாட்கள் ஓடும், வெற்றி பெறும் என உறுதியாக சொன்னதாகவும், இது நனவாகிவிட்டதாகவும் குறிப்பிட்டார்.
இது வந்து என்னோட மூணாவது hundred day function. So Comali, Love Today, அதுக்கப்புறம் டிராகன், ஹேட்ரிக். ஸோ யா, படம் பண்ணலாமா அப்படின்னு அவர் கால் பண்ணது ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு இந்த ஓமை கடவுளே வந்து எழுதிட்டு இருக்கும் போது நாங்கெல்லாம் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்போம். அப்போ வந்து ஒரு கேரக்டருக்கு பண்ணுறியாடா அப்படின்னு கேட்டார். இல்லை, நான் நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன். இந்த கா காதல் படத்தில் வரும்ல இந்த வில்லன் ரோலு, அமெரிக்கன் மாப்பிள்ளை, இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் நடித்தா ஹீரோ தான், அந்த மாதிரி ஒரு குருட்டு நம்பிக்கையில் அப்போ நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன். என்னன்னா அப்போது வந்து கோமாளியும் வரல, எதுவுமே வரல. என்ன ஆனால் அவர் ஏதோ நம்பினார், இவன் பண்ணுவான் போல.